அனைவருக்கும் வணக்கம் தனுசு ராசி நண்பர்களே. இந்த பதிவுல வந்து என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி பார்க்க போறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையா பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்க நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்துல இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போதான் ஃபியூச்சர்ல நம்ம வந்து நம்மளுடைய தனுசு ராசி பத்தி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியா இமீடியட்டா உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. இப்போ நம்மள நிறைய பேருக்கு நல்லாவே தெரியும், மொத்தமா பன்னிரெண்டு ராசிகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பன்னிரெண்டு ராசிகள்ல ஒன்பதாவது ராசி நம்மளுடைய தனுசு ராசிங்க. மற்றும் தனுசு ராசி கூட எப்பவுமே நிரந்தரமா வந்து மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. இதுல மூலம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், பூராடம் ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் உத்திராடம் முதல் பாதம் மட்டும்ங்க. தனுசு ராசி அப்படின்றது எப்பவுமே உபய ராசிகள்ல ஒரு ராசியா வருவீங்க. முக்கியமா நெருப்பு தத்துவ ராசி நம்மளுடைய தனுசு ராசிங்க. தனுசு ராசியோட அதிபதி குரு பகவான். குரு அப்படின்றவரு நம்ம எல்லாருக்குமே தெரியும், கல்வியின் காரகன், குடும்பத்தின் காரகன், பிள்ளைகளின் காரகன் மற்றும் நம்மளுடைய பதவி எல்லாத்துக்குமே காரகன் வந்து குரு பகவான் தாங்க. ஒருத்தவங்களுடைய பர்சனல் பர்த் சார்ட்ல இப்ப குரு பகவான் வந்து ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்காரு அப்படின்னா அவங்களுடைய லைஃப் வந்து ரொம்பவே நல்லபடியான முன்னேற்ற பாதை நோக்கி செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால கண்டிப்பா சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுடைய அதிபதி குரு பகவான் அப்படின்னு கூடிய ஒரு காரணத்தினால நீங்க வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க. இந்த பதிவுல என்ன தகவல் முக்கியமா பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு ஆரம்பிக்க போற கார்த்திகை மாதத்துடைய டீட்டெயில்ஸ் பத்தி தான் பார்க்க போறோங்க. ஸோ அடுத்த ஒரு மாதம் இந்த தமிழ் வருடத்தில் வரக்கூடிய கார்த்திகை மாதத்துல நம்மளுடைய தனுசு ராசியை கூட பொருந்தக்கூடிய மூன்று நட்சத்திர நண்பர்களுக்கும் எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி பார்க்கலாம் நண்பர்களே. இப்ப கார்த்திகை மாதம் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகக்கூடிய தினம் வந்து பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னையிலிருந்து பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த காலகட்டம் வரைக்கும் கார்த்திகை மாதம் இருக்குங்க. ஸோ கார்த்திகை மாதம் அப்படின்னாலே தீபத்தின் ரொம்பவே விசேஷமான ஒரு மாதம். அது மட்டும் அல்லாது நிறைய நண்பர்கள் வந்து கார்த்திகை மாதத்துல ஐயப்பனை மனசார வேண்டிக்கிட்டு மாலை போடுவாங்க. ஸோ உங்களை நிறைய நண்பர்களுக்கு வந்து உங்களுடைய மனதுல வந்து ஒரு சில குறைகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி குறைகள் இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்க கார்த்திகை தீபத்து அப்போ வந்து அந்த மூன்று நாட்களுமே நீங்க தீபம் வந்து உங்க மனசுல மட்டும் ஒரு நல்ல விஷயம் நினைச்சிட்டு ஏத்தி வைங்க. கண்டிப்பா ரொம்பவே கூடிய சீக்கிரத்துல இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள்ள நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமா வந்து ஐயப்ப பெருமானுக்கு மாலை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் இப்ப நீங்க எதிர்பார்த்தோம்னா வந்து ஐயப்ப பெருமானுக்கு மாலை போட்டு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னாலே நீங்க எதிர்பார்க்கின்ற நல்ல விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து ரொம்பவே கூடிய சீக்கிரத்துல நடைபெறுவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி கூட பொருந்தக்கூடிய மூன்று நட்சத்திர நண்பர்களுக்குமே நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. தற்சமயம் இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து உங்களுடைய எட்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. ஸோ எப்பவுமே வந்து பாவகிரகங்கள் இந்த மாதிரி மறைவு ஸ்தானங்கள்ல இருப்பது ரொம்பவே நல்ல விஷயம் தாங்க. ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரியும் மறைவு ஸ்தானங்கள் என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மறைவு ஸ்தானத்துல பாவகிரகங்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால நமக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமா வந்து தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா வந்து இப்போ நீங்க கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு இப்போ நீங்க திருமணமான கணவன் மனைவியாக இருந்து ஒரு விவாகரத்து கோரி நீங்க கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுக்கு விவாகரத்து வேணாம் நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த விவாகரத்து சம்பந்தமா ஒரு நல்ல ரிசல்ட் கிடைப்பதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விஷயமா வந்து நீங்க கோர்ட் கேஸ் போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. அதாவது உங்களுடைய அங்காளி பங்காளியும் கூட சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களும் நீங்களும் ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு சொத்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. அதுல இப்போ வந்து உங்களுக்கு விற்பதற்கோ அல்லது பார்ட்டிஷன் பண்ணுவதற்கோ வந்து ஏதோ ஒரு சில ப்ராப்ளம்கள் ஏற்பட்டிருக்கும். அதன் காரணமாக நீங்கள் வந்து கோர்ட் கேஸும் கூட போயிட்டு வந்துட்டு இருந்திருப்பீங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கின்ற லிட்டிகேஷன் இஷ்யூலேருந்து ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து நீங்கள் ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ரியல் எஸ்டேட் ஃபீல்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து நீங்கள் புதிதாக வந்து ஒரு சொத்து வாங்குறீங்க அப்படின்னாலோ அல்லது வந்து இப்போ நீங்கள் வந்து ரெண்டு பார்ட்டிஸ்க்கு வந்து சொத்து வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி தரீங்க அப்படின்னாலோ எந்த அளவுக்கு நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து முன்னெச்சரிக்கையாக படித்து பார்த்துட்டு அதற்கப்புறமா வந்து சொத்து சம்பந்தமான விஷயங்களை ஈடுபட்டீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ரொம்பவே சிறப்பான நல்ல பலன்கள் கிடைப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் உங்களுக்கு கேது பகவான் உங்களுடைய பத்தாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானமான மறைவு ஸ்தானமான தொழில் ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடத்துல கேது வந்து அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா நீங்க வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது வந்து ஒரு அயல்நாடு ட்ரிப்பு போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்காத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. இப்போ நீங்க மறுபடியும் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னாலே நீங்க எதிர்பார்த்தோன்னா வந்து நீங்க அயல்நாட்டுக்கு போயிட்டு ஒரு ட்ரிப்பு போயிட்டு வருவதோ அல்லது வந்து அயல்நாடு சம்மந்தப்பட்ட ஒரு வேலை விஷயமா போயிட்டு வருவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நிறைய நண்பர்கள் வந்து உங்களுடைய நேரத்தை வந்து நீங்கள் வந்து கோயில் பணிக்காக நீங்கள் வந்து செலவிடுவதற்கும் வந்து நிறைய திட்டங்கள் தீட்டி வச்சிருப்பீங்க.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நடைபெறுவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து இப்போ உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் வந்து தேவையற்ற ஒரு சில விஷயங்கள் வந்து மனசங்கடங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ் கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு உங்களுடைய மனதை வந்து அமைதிப்படுத்திட்டு கொஞ்சம் பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஹையர் அஃபிஷியல்ஸ்க்கும் வந்து எந்த ஒரு தேவையற்ற இன்னல்கள் ஏற்படுவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் நிச்சயமாக சாத்தியப்படாது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீங்க படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க கவர்மெண்ட் செக்டர்ல ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, அல்லது இப்போ ஒரு சிலர் வந்து காலேஜ் முடிச்சுட்டு நீங்க ஒரு ஜாப்க்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கின்றவனமா வந்து ஒரு நல்ல ஜாப் வந்து உங்களுக்கு சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் இப்போ நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துலயோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலயோ வந்து உங்களுக்கு சுத்தி இருக்கவங்க எல்லாருமே உங்களை நல்லபடியா பாராட்டக்கூடிய வண்ணத்துல வந்து இந்த மாதம் உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமா வந்து புதிதாக ஒரு நல்ல சுய தொழில் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களுக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியல் இஷ்யூனாலேயோ அல்லது வேற எதனா ஒரு சில பர்சனல் இஷ்யூனாலேயோ நீங்க எதிர்பார்த்தோமா வந்து ஒரு நல்ல சுய தொழில் ஸ்டார்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இந்த கார்த்திகை மாதத்துல ஒரு தடவை நீங்க உங்களுடைய பர்சனல் பட்ஜெட்டை வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு அதற்கப்புறமா வந்து நீங்க ஒரு நல்ல ஓன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்க அப்படின்னாலே நீங்க எதிர்பார்த்தோன்னா வந்து ஒரு நல்ல அற்புதமான தொழில் தொடங்குவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு சிறந்த நல்ல மாதமாக நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி வந்து நீங்க ஒரு நல்ல சுயதொழில் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனா உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை கொஞ்சம் இருந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. அந்த மாதிரி கடன் பிரச்சனைனால அவதிக்குள்ள இருந்திருக்க நண்பர்களுக்கு இப்போ நீங்க செய்து கொண்டிருக்கின்ற நல்ல சுய தொழில் எதுவா இருந்தாலும் சரிங்க, அந்த சுய தொழில நீங்க எதிர்பார்த்ததை விட உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைக்குங்க. இதன் காரணமாக வந்து உங்களுக்கு இருக்கின்ற கடன் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க விடுதலை பெறுவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக கைகூடும் நண்பர்களே. மேலும் சனீஸ்வரர் வந்து இப்போ உங்களுடைய மூன்றாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானமான உபஜய ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த ஸ்தானத்துல சனீஸ்வரர் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா எதனா ஒரு நல்ல முயற்சி நீங்க வந்து எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஆனா அந்த நல்ல முயற்சி வந்து தடைப்பட்டுக்கிட்டே போயிட்டு இருக்கு அப்படின்னா உங்களால முடியும் அப்படின்னா நீங்க ஒரு திங்கட்கிழமைகள்ல சரிங்களா, எதனா ஒரு வாரத்துடைய திங்கட்கிழமைகள்ல இந்த கார்த்திகை மாதத்துல உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு அதற்கப்புறமா நீங்க எதிர்பார்த்தோன்னா வந்து அந்த நல்ல விஷயத்தை பத்தி நினைச்சு நீங்க வேலை செய்ய ஆரம்பிச்சீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்த்தோன்னா வந்து எந்த ஒரு நல்ல விஷயமா நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னாலும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ராகு வந்து இப்போ உங்களுடைய நான்காவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானமான தாயார் ஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா ஒரு சில நண்பர்களுக்கு மட்டும் அவ்வப்போது சிறிதளவுல உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. முக்கியமா ஹார்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ அல்லது அஜீரண கோளாறோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்கேஸ் இப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுது அப்படின்னாலே இமீடியட்டா நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஆல்ரெடி வந்து ஒரு சில நல்ல ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு தோணிடுது அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த ட்ரீட்மெண்ட் வந்து நீங்க ட்ரை பண்ணுங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிந்த மெடிக்கல் ஷாப்புக்கு போறதோ அல்லது உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போயிட்டு உங்களுடைய ஹெல்த்தை வந்து இமீடியட்டா ஒரு தடவை காமிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு மெடிசன் எக்ஸ்பென்ஸ் அனைத்துமே கட்டுக்குள்ள வருவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா வந்து படுத்த படுக்கையா இருக்கீங்க, உங்களால வந்து எழுந்து உட்கார கூட முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கின்ற நண்பர்கள் வந்து உங்களுக்கு இப்ப சனீஸ்வரருடைய வக்ர சனி பயிற்சி முடிஞ்சு போன ஒரு அற்புதமான காரணத்தினால இனிமே நீங்க வந்து நல்லபடியா எழுந்து உட்காருவதோ அல்லது உட்காரக்கூடிய நண்பர்கள் வந்து நல்லபடியாக நீங்க வாக்கிங் செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் ஒரு சில அன்பர்கள் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஜாப்லேருந்து நீங்கள் வந்து ரிலீவ் ஆகிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ இன்னொரு ஜாப்க்காக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்கள் எதிர்பார்க்கின்றோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் உங்களுக்கு ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அற்புதமான சிறந்து விளங்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு நீங்க எதிர்பார்க்கின்றோமா உங்களுக்கு தகுந்த மாதிரி புதிதாக நண்பர்கள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அவங்களுடைய ஹெல்ப் மூலமா நீங்க எதிர்பார்த்தோமா கொஞ்சம் கொஞ்சம் உங்களுடைய லைஃப்ல வந்து ஒரு நல்ல முன்னேற்ற பாதை நோக்கி செல்வதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல சிறந்த மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மேலும் உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து உங்களுடைய ஆறாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ருணரோக சத்ருஸ்தானமான மறைவு ஸ்தானத்துல போயிட்டு அமர்ந்துகிட்டு இருக்காரு. இதன் காரணமா ஒரு சில நண்பர்களுக்கு நம்ம ஆல்ரெடி இந்த பதிவுல சொல்லியிருக்கோம், உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுற மாதிரி இருக்கு அப்படின்னா இமீடியட்டா உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட போவதோ அல்லது உங்களுக்கு தெரிந்த மெடிக்கல் ஷாப் போயிட்டு மெடிசன் வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்னாலே உங்களுடைய ஹெல்த் வந்து நல்லபடியாக குணமடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால உங்களுடைய ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த அளவுக்கு அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே வந்து உங்களுக்கு ரொம்பவே கட்டுக்குள்ள வருவதற்கும் இந்த மாதம் ஒரு நல்ல கை கொடுக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ புதன் மற்றும் சூரியன் ஆகிய இரண்டு கோள்களுமே உங்களுடைய பனிரெண்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய வீட்டில் வந்து அமர்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த இடம் வந்து சூரியனுக்கு ரொம்பவே செட் ஆகக்கூடிய ஒரு அற்புதமான இடங்க. ஆனால் புதனுக்கு வந்து செட் ஆகாதுங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற இடத்துலையோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ வந்து மற்றவங்க கிட்ட நீங்கள் பேசும்போது எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல சிறந்து விளங்கக்கூடிய மாதமாக நம்மளுடைய தனுசு ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய ஃபேமிலி லைஃப்ல வந்து உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஹாப்பினஸ் இது வரைக்கும் இல்லாத சுச்சுவேஷன் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இனி வரவிருக்கும் இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பத்துலேருந்தே உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து நல்லபடியாக மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக பொருந்தி வரும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் உங்களால் முடியும் அப்படின்னா இந்த கார்த்திகை மாதத்துல வந்து ஒவ்வொரு வார திங்கட்கிழமைகள்லையோ அல்லது வந்து ஒவ்வொரு வார வியாழக்கிழமைகள்லையோ உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் எப்பெல்லாம் ரெகுலராக கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரீங்களோ அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு நடைபெறவிருக்கும் கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு இந்த மாதம் மட்டுமல்லாது இனி வரவிருக்கும் அனைத்து மாதங்களுமே நீங்கள் எதிர்பார்த்தோம்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல சிறந்த விஷயங்கள் நடைபெறுவதற்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த மாதமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியுங்க. மேலும் நம்ம சொல்லக்கூடிய இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். தனுசு ராசி நெஞ்சங்களே. Thank you.